ஆக்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஓடா கூறாக்கள்.
ஆ மாஸ்டர், என்ன இஞ்சால?
ஓ எனக்கு வச்ச நீங்களே.
மாஸ்டர், என்ன இங்கே பூட்டா போகிறேன், அவசர அளவு தான் வெளியில் போக போகிறேன்.
இங்கே நானே இப்போ ஒரு
நான் இப்போ அரை மணி நேரம் உங்களை இல்லை பார்த்துக்கொண்டு.
நான் இப்போ செத்த வீட்டுக்கு போக போகிறேன். மற்றவங்களாம் செத்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ நான் ஒரு வாத்தியாரோட வந்து இறக்கி விட்டு போகிறது.
சரி, அப்போ இருங்க.
நான் பார்த்து நான் ஊராக்கள் நடமாட்டம் இல்லை. அப்புறம் கண்ட அப்புறம் இப்போ பள்ளிக்கூட மீட்டிங் வழி அப்புறம் சொல்லிக்கிட்டாலும் எவ்வளோ கரைச்ச ஒரு அரைப்பூத்தனாட்டி கொடுங்க.
அது சரி, அது சரி. ஆ இருங்க இருங்க மாஸ்டர், வர.
எதுவும் கருவாடு கிடக்கும்.
கருவாடுகள் ஒன்றும் இல்லை மாஸ்டர், எல்லாம் முடிஞ்சுது. நான் இப்போ தானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ஊராக்கள் இப்போ வர்றது இல்லை.
இப்போ வேறு ஊராக்கள் வரமாட்டாங்க.
நான் பூட்டா போகிறேன்னு தெரியும்.
பூரா பழிச்சு விட்டுருவாங்களே இந்த மாஸ்டரை எப்படி குடிச்சு கொண்டு தெரியும்.
அச்சோ, குடிங்க குடிங்க.
என்ன ஒரு வித்தியாசமான கலர்ல கிடக்கு.
அது தெரியாது மாஸ்டர், அடிங்க. ஒட்டப்பண்ண கல்ல அப்படி தான் இருக்கும். என்ன?
உள்ள பள்ளிக்கூடத்துல ஒரே லோட்டா கிடக்கு. படிப்பிச்சு புள்ளியல் உளப்படி படிக்கல படுற பாடு.
ஆ டென்ஷன். இப்போ இதான் குடிச்செல்லாம் ஃப்ரீயாக போகிறீங்க. சரி சரி.
நான் இப்ப செத்த வீட்டுக்கு போகணும்.
ஆ
ஒடி எடுக்க இன்னும் ஒரு மணி தேலம் ஆகும் போட.
ஆ சத்து.
டீச்சரால தேப்பன்.
ஆ சரி. என்ன முழுதுடும்? அடிங்க அடிங்க.
ம் பூச்சி சும்மா சொல்றது. படிப்பிக்கிற இவ்வளவு கஷ்டம். பிள்ளைகளை மேய்க்கல இப்பத்தி எப்படி ஆயிரத்தி யாரும் ஆக்கள் வருதலோ, ஆக்கள் வருதலோ உனக்கு ஐயோ சொல்லி விட்டுறாங்க.
இவன் இங்கே இதுக்கு வரான்.
அஞ்சு யாரும் ஒரு பொடியல் தர வழி தான் வருது. பேர் சிக்கலா பாரு.
என்ன மாஸ்டர், என்ன கறி பிளான் எல்லாம் வச்சிருக்கீங்க உங்களோட?
சொல்றேன்.
ஜாஃப்னா மற்றும் Vanni டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் நம்பகமான ஃபாஸ்ட் டெலிவரி மூலம் cake, chocolate, flowers, kids toys, electronics, home essential plants உட்பட உலகின் எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த பரிசுகளை அனுப்ப நம்பகமான இணையதளமா ssyal.com அறிமுகப்படுத்துறோம். பேபால், பேங்க் டிரான்ஸ்பர் போன்ற வசதிகளோட ஆர்டரை எளிதா உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலதிக தகவல்கள் மற்றும் ஆர்டர்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
இவன் எங்களோட பள்ளிக்கூடத்துல நம்ம படிச்ச படியம் போல.
அப்படியே மாஸ்டர், இவன் வந்தானடா லேசில் போக மாட்டான்னு என்னட்ட முடியுது.
ஓ சரி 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 சரி, நான் குரல் மாத்தி கேட்குறேன். இன்னும் கதைக்கிறேன். அவனை பேர் அவனை பேர்.
மாஸ்டர்
சரி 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 சரி. ஐயோ இவன் வாரான் என்னென்ன செய்யற கல்ல குடிக்கிற ஓ.
ராயசன்னோய் எங்க நிற்கிறீர்கள்? ஆ
தம்பி முடிஞ்சுதுடா. டே
என்னப்பா விசார்க்காத வராயிர
அடே முடிஞ்சடா. நான் பூட்டுற டைம் ஆச்சு. இந்த ஒரே ஒரு ஆள் தான் வந்திருக்கார், அவர் அதான் கொடுத்துட்டேன்.
பூட்டுற டைம் என்ன உங்களுக்கு தெரியும் தானே? வாடிக்கையாக வாராக்களுக்கு வைக்க வேணும்னு தெரியும் தானே உங்களுக்கு?
என்னடா நீ இதே
இது என்ன அதில் என்ன கிடக்கு போத்து இல்லை உங்கள் அதில் கிடக்கப்பா.
அதில் ஒரு கொஞ்சம் அடே அதான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம்.
இதை கொஞ்சம் பார்த்துத்தா பார்த்துத்தா
சரி இரு, இவன் என்ன செய்ய?
இதை பார்த்தா போ
சரி இந்த அப்படி கொஞ்சம் இப்படி இப்படி போ.
ஊற்றுங்க கொஞ்சம் பாருங்க பாருங்க.
அப்படி அப்படி ஓ
நான் கப்பை பிடிக்கிறேன், நீங்கள்
அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் காணுமே காணுமே.
காணும் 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 விடு விடுங்க விடுங்க.
சரி சரி எடு.
சரி சரி, எவ்வளோ தானேப்பா வச்சுக்கிறேன் நான்.
அண்ணா
ஆ சரி சரி அவ்வளோதான்.
அண்ணா எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் பண்ணுங்க.
காணுவோம் காணுவோண்ணே.
எனக்கும் வேணுமா? எனக்கு கணக்காக விடுங்க.
சரி அப்படிங்க.
வேற யார் இந்த இடம் வேறு இங்கே கோபுரத்தில் வேற காண்றதே இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா வெளியாக்களுக்கெல்லாம் கொடுக்குறீர்கள், வாடிக்கையாக வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்றீர்கள், பூட்ட போகிறேன்னு சொல்றீர்கள். பார்த்தீங்களா? என்ன ஒன்றும் இல்லையா? ஒரு பருப்பு ஒன்றும் இல்லையே.
எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு. அதான் நான் பூட்ட போகிற பூட்டுற டைம் வந்துட்டு ஊறுகாயோ
இந்த முக்கியமான நாளப்பா. எங்களை படிப்பிச்ச டீச்சர்கிட்ட சேப்பன் செத்து போச்சு. ஆ நீங்கள் செத்த விட போகணுமே.
நானும் அதுக்கு தான் போகணும் இப்போ. ஓ
ஆ அந்த டீச்சர் எங்களுக்கு வகுப்பு டீச்சராக இருந்தது தெரியுமா?
ஆ
கொஞ்ச நாள் இருந்து படிப்பிச்சது. எவ்வளோ கஷ்டப்பட்டவங்களை படிப்பிச்சு முன்னேற்றி விட்டது தெரியுமா?
எங்களுக்கு மகனை படிப்பிச்சவ மகன் அவர்கிட்ட தான் படித்தது.
ஆ நல்ல தங்கமான டீச்சரப்பா.
ம்
நான் செத்த விட்டு அங்கே முதலாக தான் நிற்கணும்.
அண்ணா
போறோம் போறவங்க கூட்டி போட்டு போங்க, நான் குடிச்சிட்டு போ.
ஆ நாங்கள் பூட்டோம், நீ குடிச்சா நீ குடிச்சிட்டு எழும்பிப்போ உண்ட வேலையப்ப.
குரலை வச்சு பிடிச்சி போடுவான்.
நாங்கள் இங்கே சோகத்தில் இருக்கிறோம், இவருக்கு இப்போ தேவை. பள்ளிக்கூடமெல்லாம் விட்டாச்சா? ஏஎல் பொடியங்களையும் சேர்மார் டீச்சர் மார் எல்லாரையும் விட்டு கிடக்கான்.
ஆ
செத்த விட்ட போக சொல்லி 11:30யோட பள்ளிக்கூடம் விட்டு போட்டான்.
இப்போ மாசமாரெல்லாம் வாங்க அனுப்பினோம்.
எல்லாரும் நிற்பாங்களா அங்கே?
நீங்க பூட்டி போட்டு போங்க, நீங்க பூட்டி போட்டு போங்க.
ஏன் நீங்க பேசாம இருங்கோ, அவருக்கு தெரியும் அது வேலையை.
அவர் போகணுமான்னு சொன்னவர் தம்பி,
அவர் போகணுமென்னா நாங்கள் இதெல்லாம் குடிச்சு குடிச்சு தான் போவோம்.
சொன்னவர் அவர் தம்பி, நீங்க போகட்டும்.
வெறியண்டா பேசாம இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லக்கூடாது. நாங்கள் இங்கே குடிச்சு முடிச்சு இப்பலாம் குடிச்சு நீ அடுத்த பைக் அடிச்சு தான் போவோம் நாங்கள்.
இன்றைக்கு அந்த படித்தபடியே வந்து ஒரு கூட
எல்லாரும் அங்கே நிற்பாங்க.
குரலை பிடிச்சான அப்புறம் சிக்கலா போகிறோம்.
ராயேஷ் எல்லாரும் அங்கே நிற்பாங்க, போகணும்.
ராஜா நீங்க போங்க, நீங்க போங்க.
ஏ யார் என்னப்பா இந்த ஆள்?
என்னடா தம்பி, உனக்கு தான் பள்ளிக்கூட பக்கமே சரி வராது.
நான் எப்போ வேலா ஏழெல்லாம் படிச்சு வெளியில வந்துட்டேனப்பா. வந்தும் என்ன செய்கிறது? கடைசியா பழைய மாணவர் சங்கம் வந்து ஒன்று கூட்டி ஏதோ எல்லாம் செய்யலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம் பள்ளிக்கூடத்துக்கு. அங்கே இருக்கிற ஒரு சில பாத்திமார் ஒன்றுக்கும் விடுறாங்க இல்லை, எல்லாம் வந்து குழப்புறாங்க. அதிபரும் பயங்கர மோசம்.
என்னடா தம்பி மாசமா எல்லாம் பேசி
ஆமாண்டா, என்ன உங்களை விளங்கா இப்ப அங்க என்ன
தம்பி தம்பி அதிபர் மனசு அவங்கள இவ்வளவு கஷ்டப்பட
என்ன கஷ்டப்பட்டு உனக்கு தெரியுமா உனக்கு அது அந்த கதையை? நீ பள்ளிக்கூடத்துக்கு உள்ளக இருந்தா தான் தெரியும்.
ஆசிரியர் அதிபர் என்றால் சேவையடாப்பா, அவங்களுக்கு குறை சொல்ல எங்களாப்பா.
அது சேவை சரி என்ன, அங்க எல்லா வாத்திமாரும் இல்லை, ஒரு சிலர் இருக்கணும். அதுலயும் அந்த முக்கியமா Akkuddi வாத்தியன்ற ஒரு சனியன் இருக்குதாங்க. எங்கட பள்ளிக்கூடத்துல Akkuddi வாத்தியன்ற ஒரு பே படிப்பிச்சது. அந்த பே எங்களுக்கு படிப்பிக்கிற காலத்திலேயே அடி மேசை கீழே குனிய விட்டுட்டு வலுப்பானப்பா.
எல்லா மாஸ்டரும் அடிப்பாங்களா? என்னடா நீ,
எல்லா மாசாரம் அடிக்கிறது சரி, இது கொஞ்சம் மோசமாப்பா. அவர்
நீங்கள் குழப்படி செய்து அவ அடிக்கத்தானே.
ரொம்ப அடிக்கட்டும் அடிக்கட்டும் அந்த ஆள் வெண்ணு வேண்டாம், பச்சை வட்ட வலுவை நடக்கும். அந்த ஆளுக்கு சும்மா நாங்கள் அண்டை ஒரு நாள் நடப்பா அங்கட பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பெத்திலே போட்டு ஒன்று வந்துட்டான். அதுக்கு பிடிச்சி அட்டி கண்டாலும் அவனுக்கு அடி அடி என்ன அடிச்சு சும்மா கை காலெல்லாம் வீங்கி எல்லாம் வெடிப்பு வந்துட்டு அந்த அடி. அவன் ஒரு பாத்தி கேட்கிறான். இப்போ இன்றைக்கு ஒரு செத்தா வீடு நடக்குது பாருங்க, டீச்சர்ட்டே செத்தா வீடு. அந்த டீச்சருக்கு பின்னால் சுத்தின தரித்திரம் தான் அது பே. அந்த தேவாங்கு அந்த டீச்சருக்கு பின்னால சுத்து சுத்தன்னு சுத்தி அது கதையெல்லாம் டவுன் மடங்காகி படிகள் எல்லாம் எல்லாம் பேப்பர்கள் இதுகள் எல்லாம் எழுதி பிறகு பார்த்தா அங்கே வாஷ்ரூம் அங்கே டாய்லெட்டுலேயே சார் நேம் டீச்சர்ட்டே பேரே எழுதி விட்டான் ஒரு படிக்க. அந்த அளவுக்கு போனோம். அப்போ யோசிச்சு பாருங்க. மற்றது அந்த Akkuddy வாத்தி இருக்குதல்லோ, அதுவும் அதிபரும் சேர்ந்து அங்கேயே குடிக்குதலாம்ன்ற கதையும் தருது.
என்னடா சொல்ற?
வா, இந்த காலத்திலேப்பா ஒரு தடவை நம்ப இல்லாதப்பா.
சரி சரி, பேசாம அடி அடி, நீ அடி.
எனக்கு கொஞ்சம் விடுங்க இருக்குல்ல அப்பா.
நீ இன்றைக்கு என்னைய போக விட மாட்டா போலடா.
இது அந்த அப்பட
நீயும் செத்த விட்டு பக்கம் போற மாதிரி தெரியல, என்னையும் விட மாட்டா போல.
இல்லை இல்லை போவோம் போவோம் பொறுங்க. என்ன வந்து ம் அப்பா. ம் இந்த பள்ளிக்கூடத்தால முதலாவது Akkuddy வாத்திய கலைக்கவர் அந்த நாயாலாம் எல்லாம் வருது.
அப்புறம் நான் இங்க பள்ளிக்கூடத்தை ஸ்டிக்கா வச்சிருக்காராம் நீங்க என்ன
ஏ எங்க ஸ்டிக்கா வச்சிருக்குது அது எங்கேயோ அன்றைக்கு வெறியில போகுதாமன்று கதை வருது. கஞ்சி வந்து கிடக்காம அது இந்த கண்.
வெயிலுக்கு தெரிஞ்சாக இருக்க சிவக்கம் தானே.
நீங்கள் அவனுக்கு ஓரா வக்காலத்து வாங்காதீங்கோ, தப்பா கேட்கக்கூடாது.
மாஸ்டர் மாற தப்பா காயக்கூடாது தம்பி.
நாங்கள் அங்கே படிச்சு தான் வந்து நாங்கள் படிக்க வைக்க அவருக்கு சரியான ஷர்ட்டு. அங்கே யாரோ ஒருத்தர் அங்கே யாரு வாத்தி எங்கேயோ படிக்கிற பொம்பளை பிள்ளையில ஷர்ட்டை விட்டு அவனுக்கு அடிச்சு நொறுக்கி கலைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இவனுக்கு உரிக்கவன் போட்டு மினுக்கினா தான் சரி இவனுக்கு மனுஷனா அவன்.
அந்த ஆளுக்கு இப்ப எத்தனை வயசு வரும்?
அங்க இவன் இந்த செத்த விட்ட போய் பாருங்க, அவன் தான் முன்னுக்கு நிற்பான். என்னத்துக்கு என்னத்துக்கு நிற்பான் சொல்லுங்க பாப்போம், என்னத்துக்கு நிற்பான்?
சண்டை கூட வேலை செஞ்ச
ஒரு கோதாரி இவனை கூட வேலை செய்யல, இவன் அங்க சைட் அடிக்கிறது, அந்த டீச்சரை சைட் அடிக்கிறது.
காயத்தானே நீங்க போங்க, நீங்க போங்க, போடே போட்டு போட்டு போங்க.
கடையை புடி போட்டோன்னு போறேன் இல்லை, நான் நடக்கிறதானே சொல்றேன். என்ன உங்களுக்கும் Akkuddy வாத்தி மாதிரி ஒரு விசாரன் வந்து மாட்டினா தான் உங்களுக்கு விளங்கும். அவனை மாதிரி ஒரு மாங்காய் மடையனை நீங்கள் இந்த உலகத்துல காண மாட்டீங்கன்னு சொல்லி கிடக்கு.
அவனும் அந்த அதிபரும் சேர்ந்துதான் எல்லாம் செய்கிறாங்க. அவன் ஒரு வாத்தி, அவன் படிப்பிக்கே செவிட்டாப்பத்தியா கொடுத்திருப்பான், தப்பிட்டாரா. ஒருக்கா நாங்கள் எல்லாரும் என்ன ஒரு விழா படையும் இல்லை, நாங்களும் ஒருக்கா சேர்ந்து சார் சாரும் அவங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து டூர் போவோம்னு வலிக்கிட்டது.
நீங்கள் குழப்படியல் விட்டிருப்பீர்கள் பிறகு.
Akkuddi வாத்தி வந்து இந்த நேரம் உங்களை போகக்கூடாது, இவங்களையும் பொம்பளை பிள்ளைகளையும் சேர்த்து டூருக்கு அனுப்பக்கூடாது. இவர் தராமோ இவரே அங்கே டீச்சரை பார்த்து கொண்டு திரியிறார். படியலும் பட்டியலும் சேர்ந்து டூருக்கு போனால் இவருக்கு என்ன கேட்குற? அப்படி ஒரு மோசமான ஆளப்பா அவன், படு மோசமான ஆள். நீங்க செத்த விட்டா போய் பாருங்க, அங்க அவர் நிப்பார் முன்னுக்கு, அவர் அதற்கண்டா நிப்பார் முன்னுக்கு.
சரி சரி டேய், அந்த ஆளை பத்தி
ஆபீஸுக்கு வேலை செய்கிற கிளாக்கும் இந்த இங்கிலீஷ் சாரும் அவரும் அதிபரும் தான் அங்கே கள்ளு கொட்டிலுக்கு இருந்து குடிக்கிறாங்க.
சரிடா டேய், சத்தமெல்லாம் குடியடா டேய், அந்த ஆளை பத்தி ஏன் கேட்கிற?
அந்தால பெரிய நான் எனக்கு இப்போ அந்த டீச்சர்கிட்ட தேப்பன் செத்த உடனே தான் எனக்கு இவ்வளோ ஞாபகம் வருது. பள்ளிக்கூடத்தில் அவன் என்னென்ன நாசமான வேலை செய்தவன், அவனெல்லாம் ஒரு வாத்தி நாய், அது என்னென்னு படிப்பிச்சு அவனை என்னென்னு வாத்திக்கு விட்டவங்கன்னு எனக்கு தெரியாம கிடக்கு. வாத்திக்கு ஒரு நியாயமான ஒரு நல்ல மணியெல்லாம் கொண்டு வந்து விடுறது. ஒரு குடிகாரனையும் ஒரு பொம்பளை பொறுக்கியையும் ஒரு நாதாரி பயலையும் கொண்டு வந்து வாத்திக்கு விட்டு கிடக்கு. வாத்தி செத்த விட்ட போய் பாருங்க தெரியும். முன்னுக்கு அங்க அவன் தான் நின்று எல்லாம் செய்து கொண்டு நிற்பான். அவனை மாதிரி ஒரு வாத்தியை நான் உலகத்துல காணேன். எல்லா படிகளும் சேர்ந்து கடைசியா அவருக்கு இருட்டடி போடுவோம்னு தான் பிளான் பண்ணினது, தப்பிட்டேன். இல்லாட்டிக்கு நொடுக்கி இருப்பான், நொடுக்கி மடையன் அஞ்சியத்துக்கு மடையன் அவன். அவனோட ஒரு வாத்தி, அவன் நாரி போனவன். பாரு இந்த அண்ணைய பாருங்க, என்ற கதையை கேட்டு அழலான்னு அழுகிறாரு இந்த அண்ணன். என்ன இது? யாரப்பா இது? சார், ஐயோ சார், Akkuddi சார், ஐயோ அடமுடே சார், நீங்களா இது?
இவ்வளவு நேரம் பேசி பேசி பேசிக்க தெரியலடா மழையா.
அடா சார், நான் ஐயோ என்ன ராயசன் சார், முதல்ல சொல்லி இருக்கலாமா மா சார்?
டேய் சொன்னேன்லடா மாஸ்டரை பத்தி காய்க்காது.
சார் என்ன சார் நீங்கள் அழாதீங்க சார், அழாதீங்க சார். என்ன சார் ஐயோ அடவுடே, என்னப்பா செய்யறது சார்?
வேலை பழுவுலான்னா நான் கல்லு குடிக்க வந்தேன்.
சார் நீங்கள் என்ன சார், ஒரு சார் ஒரு ஆள் வந்து இதுக்கு கல்லு கொட்டிலுக்கு இருந்தா நான் என்ன சார் செய்யறது? நான் எனக்கு என்ன சார் தெரியும்?
நான் 10-15 வருஷமா இப்படி வந்து கல்லு குடிச்சிட்டு தான் போடுறாங்க.
நீங்க சரி விடுங்க.
இன்றைக்கு செத்த விடு டீச்சர்ட்ட பஞ்சத்தக்கு தான் செத்த விட.
ஓம் ஓ நான் என்ன நான் அறிஞனா அவர் எங்களுக்கு படிப்பிச்ச டீச்சர் சார். நீங்களும் அவ இப்படி எல்லாம் படிப்பிச்ச நீங்கள், எங்களுக்கு பாடம் சொல்லி தந்த நீங்கள்.
அது சரி, இப்ப பல நேரம் நீ என்ன செய்து கொண்டு இருந்த? உங்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு குழப்படி படிக்கிறா, உங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் படிப்பிச்சு விட நீ இப்ப நான் என்ன நான் இல்லையா இப்ப கதை கதைச்சு கொண்டிருந்த நீயா?
இல்ல சார், நான் எனக்கு தெரியாது. நீங்கள் திடீரென்று கல்லு கொட்டிலுக்கு வந்திருந்து குடிப்பீர்கள் எங்களுக்கு என்ன சார் தெரியும்?
நான் சார் வருவாருன்னு நினைச்சேன் நானும். என்ன ராயசன் நீங்க முதல்ல சொல்லியிருக்கலாம் என்ன
டேய், அந்த ஆளை பற்றி காய்க்கான்னு அவனை கிடைக்கிற சொன்னான் சாடமாடியா.
சார்? நான் உங்களை சொல்லல சார். உண்மையா அந்த சயின்ஸ் சார் இருக்கிறாரு இல்ல?
அடே நீ போய் சொல்லாடா, நீ போய் சொல்லாத.
உண்மையா சார்? நான் சயின்ஸ் சாரை தான் சொல்ல நினைச்சேன் நான். அது மாறி உங்களை இடைக்கிட வந்துட்டியா சார்? நான் என்ன சார் செய்யறது? நான் சொன்ன எல்லாம் விளங்கிறது உங்களுக்கு?
அடே நீ இவ்வளவு நேரம் பேச பேசலாம் பேசாம நின்னுட்டா குரா மாத்தி காய்ச்சி பாத்துறான்.
ஆம் சார். ஆம்
நீ போவா இல்ல ராயசாட்சி போவன்னு பாத்து.
ஆம் சார். எனக்கு தெரியாது சார் உண்மையா நீங்கள்.
நான் நீ வருவான்னு சொன்னா நான் போட்டுட்டு போயிருப்பேன்.
ஓம் சார்.
ஒரு மரியாதை வேலையா போச்சு.
ஓம் சார். சார் மரியாதை கட்டேனா சார்? நீங்கள் சார் ஒரு ஆள் வந்து கள்ளுக்கொட்டிலுக்கு இருக்கலாமோ சார்? எனக்கு அதே தெரியாது சார். நீங்கள் இருக்கிறேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேன் சார். நான் உங்களை காண இல்லை சார். நீங்கள் மாஸ்கையும் போட்டு வந்து.
ஆங்காங்கே சில வாத்தி மேல சில எல்லாம் குடிச்சு கொண்டுதான் இருக்கிறேன். அதுக்கு நான் என்ன செய்யறது?
அது சரி சார். நீங்கள் வீட்டை வச்சு குடிச்சிருக்கலாம், இல்லை ஒழிச்சு குடிச்சிருக்கலாம்.
இனி வர மாட்டேன்.
நீங்கள் கோஆபரேஷனுக்கு இருந்து குடிச்சா எனக்கு என்னண்டு சார் தெரியும் நீங்கள் இதுக்கு இருக்கிறீர்கள்ண்டு. சரி விடுங்க சார், நடந்தது நடந்து போச்சு.
என்னடா நடந்து நடந்து போச்சு.
ஓகே.
இதை போல பெரிய மானங்கட்ட வேலை தெரியும். நீ போய் ஒரு 10 பேருக்கு சொல்லுவேன், அந்த 10ம் இன்னொரு 10க்கு சொல்லு. ஊர்ல நான் தலை காட்ட முடியும். இந்த ராயசுக்கு சொன்னான் அப்பயே. ராயசுக்கு தெரியும் நான் வந்து வேலைக்கே இருக்கிறேன். உன்னை அனுப்பி இருக்கிறான், பூட்டி போட்டு போயிருக்கிறான் தான் பாக்கத்து அதுல இருக்கிறான் நீ தெரியாம.
பாருங்க சார், நான் இங்கே வருவேன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இங்கே வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு வாத்தியும் இது வந்து கள்ளுக்கொட்டிலுக்கு சந்திக்க வேண்டியதா போச்சு.
நீ இவ்வளவு நேரம் என்ன Kajan, நீங்கள் பள்ளிக்கூடத்துல செய்யாத குழப்படியே நீங்க செய்தபடியே தான் உங்களுக்கு நாங்க ஸ்ட்ரிக்கா இருந்தோம். உங்களுக்கு ஸ்ட்ரிக்கா இருந்தபடியே எங்களை கேவலமான ஆக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை சார், அப்படி இல்லை சார். இப்போ என்ன சார் செய்கிறது நாங்கள்? ஆ
நீ ஒழுங்கா படிச்சிருந்தா கேம்பஸ் போயிருப்ப. உன் வயதானே இப்ப கொஞ்சம் வந்து கண்ணு கோபுரம் இருக்கிற நீ. நாங்கள் அந்த காலம் பிடிச்சு பழகிட்ட மாட்டாக்காண்டி இதுகள் குடிச்சு கொண்டு தெரியும். அதுவும் இந்த ஊர்ல செத்த விட்டடிக்கு பக்கத்துல இது மட்டும் தான் கிடக்கு. நான் மற்றபடி தவறு நிக்கலாம் போறேன் இல்லை.
உங்களோட
கேட்டு பாருங்க ராயஸ்.
உங்களோட வேலைக்கு நீங்கள் இருக்க, எங்களோட வேலைக்கு நாங்கள் இருக்கக்கூடாது சார். இப்போ என்ன செத்த விட போவோம் டீச்சர்ட்ட?
செத்த விட்ட நீ தனியா போறான் தனியா போ.
என்ன சார் சேர்ந்து போவோம்?
உன்னோட படம் எனக்கு நவலாம நீ வரி வரி குட்டியோட அங்க கூத்தாடுறது.
இவர் குடிக்காத பெரிய தங்கம். ராஜேஷண்ணா எனக்கு ஊத்துண்டு போச்சு பார்த்து தாங்கோ.
ஓமாம், இது முடிஞ்சது ரெண்டு பேரும் கிளம்புவோம்.
ம் சார் குறைக்க கூடாது, உங்களுக்கு முன்னால் குடிக்கட்டும் வண்டி ஒரு ஒரு ரெண்டு குடிக்கிறேன் சார். அது முதல் நீங்கள் இருக்கிறீங்கன்னு தெரியாமல் குடிச்சேன் சார்.
இந்த எனக்கு கொஞ்சம்
சாருக்கு முடட்டாம் பற்றிய ஒன்றும் செய்கிறாது. வந்த நாங்கள் குடிச்சிட்டு போவோம் சார். பழசுகளை மறவுங்கோ சார். இதுக்கே விடப்பா என்ன வாங்க நடுங்குற ஏன் நடுங்குற? ஏன்
நீங்க ரெண்டு பேரும் செத்த விட்டு போன மாதிரி எனக்கு தெரியல.
கொஞ்சம் குடிங்க.
ஏன் ஒருவருக்கும் சொல்லப்படாது.
இல்லை நான் சொல்ல மாட்டேன்.
சரியா?
ஓ
நான் ஒரு வாத்தி பிறகு நீ ஊர் வழியை சொல்லி தெரிஞ்ச பிறகு அதுகள் எவ்வளவு இதானக்கிங்க.
ம்
எத்தனை ஆக்களை நாங்கள் படிப்பிச்சு வளர்த்து விட்டு கிடக்கு.
ம் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் போய் சொல்லக்கூடாதா சார்? ஒருவருக்கும் தெரியக்கூடாது. சில செத்த விட்டு யாராவது கேட்டால் என்ன சொல்லுவோம்?
ஒருவருக்கும் சொல்லக்கூடாது.
ஆ
செத்த விட்டு என்ன பக்கத்துல வந்திருக்கிறீல்ல பிறகு.
ஆ சார்.
சரியே, நீ உண்ட வட்டத்தோட போயிருக்கணும்.
ம்
பிறகு இங்க ஒண்டா கல்லு குடிச்சானேன்னு போட்டு இப்ப செத்த வீட்டுல வந்து பிறகு என்ன பக்கத்துல இருந்து கொண்டு பிறகு கிரந்தம் படக்கூடாது.
இல்லை இல்லை, நாங்கள் இங்கே ஒன்றா குடிப்போம்.
அது சரி, அந்த டீச்சரோட என்ன தொடர்படுத்தி காய்ச்சி என்னது இப்ப கதைச்ச நான் பேசாம இருக்கிற நேரம்.
என்ன சார்? இல்லை இப்போ அந்த செத்த விட்டு நடக்கிற அந்த டீச்சர்
ஓ, டீச்சரோட என்ன என்ன பண்ண வழக்காது?
என்ன
நீ இப்படி ஊர்வலையை சொல்லிக் கொண்டு தெரியாது. அவ கல்யாணமாக இருக்கிற டீச்சர் பிறகு எவ்வளவு பிரச்சனை வரும்.
என்னென்னு தெரியலை சார், எனக்கு ஞாபகம் இல்லை அவரை.
அவர் ராயசம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ஓ
அவர் தவணைக்கு வந்தா இப்போ நான் பொண்ணா அப்படி சொல்றேன், நான் ஒரு மாஸ்டர் டீச்சர் நான் வந்து இருக்கிறேன். நானே இப்ப பார்த்து ஆக்கள் எல்லாம் போய் முடியாதான் வாரது. எனக்கு இப்படி இப்படி திருக்கி படியல் வரமாட்டா நான் வரா விட்டுருப்பேன்.
உனக்கு நான் சொன்னாலடா மாஸ்டரை பத்தி காய் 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 காண்டு
நீங்கள் கதைக்கான்ல சொன்னீங்க, பக்கத்தில் இருக்கிறது உங்களை மாஸ்டர்னு சொன்னீங்களோ?
எப்படியா நான் சொல்ல முடியும்? வந்தாலும் நான் மூவத்தை மூடிக்கொண்டிருக்கு. நீ நல்ல ஆள்.
இவன் இனி போய் எத்தனை பேருக்கு சொல்லி என்ன நடக்க போகுது?
இல்லை சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சொல்ல மாட்டேன் சார். இது எங்களுக்குள்ள பர்சனலாக இருக்கட்டும் சார்.
இப்ப படிக்கல நம்பல நீங்கள் எனக்கு தெரியும் என்ன சரி. நீ சமூக வலைத்தளம் விட்டு பேஸ்புக் வழியில விட்டு புது வழியெல்லாம் இனி ஒவ்வொரு ஊர் வழியை நாரப்போ அவங்களுக்கு விஷயம் தெரியும்.
சரி
அவங்க பொய்ய பொய்யா போடுவாங்க.
சரி சார், நான் அப்படி சொல்ல மாட்டேன் சார்.
கல்லு குடிச்சதே நீ கண்டதெல்லாம் குடிச்சேன்னு போடுவாங்க.
சரி நாங்கள்
அவங்கள ஒன்றை பத்தாக்குற கண்டு இருக்கிறாங்க. அவங்க கெடிங்கல் போடுவாங்க.
ம்
Akkuddi வாத்தியின் லீலைகள்
ம்
சில்மிசம் மட்டும் போடுவாங்க மாஸ்டர்.
பாத்தியா அவ்வளவு இது
ம் சரி சார், நீங்கள் சரியா குடிங்க, நேரம் போதும்.
குடிச்சு போட்டு கூத்தடிச்சார்.
ம் அப்போ நான் முன்னே போட்டேன் சார் செத்த விட்டு.
நீ போடாப்பா, நீ போடாப்பா, தலை வலிக்குது. ஆனா தயவு சொல்லி கிடக்கு, உந்த விஷயம் வெளியில வரக்கூடாதுன்னு என்ன பற்றியும் சொல்லக்கூடாது, வாய் திறக்கக்கூடாது.
சரி. ம்
அப்புறம் பழையமான மீட்டிங்கள் அது வழியா அந்த மீட்டிங் வழியெல்லாம் சொல்லக்கூடாது. பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சி வழியா ஆக்களுக்கு சொல்றது
ம் சார் வந்து கோஆப்ரேஷனில் இருந்தவர்னு சொல்ல மாட்டேன், அப்படி சொல்ல மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
நான் சாரை காண இல்லைன்னு சொல்லுவோம்.
ஓ
நான் கோஆப்ரேஷனுக்கு போனான் சாரை காண இல்லை, எனக்கு அவர் எங்கே போனவர் தெரியாது, அவர் என்ன குடிக்கிறவர் ரெண்டும் எனக்கு தெரியாது, எந்த டீச்சருக்கு பின்னால் போகிறவர் ரெண்டும் தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நான் சொல்லி விடுறேன் சார். வேறு வழி இல்லை. வயசான விரட்ட போட்டு
ஆமா கிளம்பு கிளம்பு.
இந்த பழைய கணக்குல மிச்சம் கிடக்கு, இண்டியான் எல்லாம் சேர்த்துங்கட சார் தருவார, அவர் தான் இனி எல்லாம் தருவார் உங்களுக்கு. விளங்கோ சார், காசை கொடுத்துட்டு போங்க, நான் உங்களை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரிதானே?
கொடுக்கத்தானே வேணும். பிறகு என்ன செய்யுது?
ம் கொடுத்துட்டு போங்க.
அடே சொல்லி போடாடா.
இல்லை சொல்ல மாட்டேன் சார், பழைய கணக்கே மிச்சத்தையும் கொடுத்து விடுங்க.
மாஸ்டர் ஒரு 5800 ரூபா.
டேய் உனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்ப என்ன செய்யறேன்னு தெரியல. தான் வச்சிருங்க, அது மிச்ச காசு இருக்கட்டும்.
சரி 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 மாஸ்டர்.
இனி இப்படி வரைக நான் கோல் அடிச்சு சொல்லுங்க. 3000 வந்து ரெண்டா சார் என்ன கூப்பிடாங்க.
அவன் தெரியா வந்துட்டான் மாஸ்டர்.
நான் என்னடா செய்யறது, சின்னதுல இருந்து பழகி போனேன் கல்லை குடிச்சு. அது ஒரு குத்தமாடா? எத்தனை பேர் குடிச்சு கொண்டு திரியிறாங்க, கல்லு குடிக்க போடுறாங்க. நீ செத்த விட்டு போய் அங்க போகணும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.